சிவாய நமங்க. நம்ம 2017ல காவிரி மகா புஷ்கரம் அப்படின்னு அகில பாரதிய துறவியர் சங்கம் சார்பா பவானியில ரொம்ப அற்புதமா ஒரு 5 நாள் விழாவா நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம். அது முடிஞ்ச உடனேயே துறவியர் சங்கத்துல இருக்கக்கூடிய வேதாந்த சாமிகள் கிட்ட இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. அப்ப சாமி சொன்னாங்க, மதுரை ஆதீனத்துல ஒரு தம்புரான் சாமி வேணும் அப்படிங்கிறதுக்காக துறவியர் சங்கத்துல கேட்டிருக்காங்க. நீங்க அதுலக்கு ஆதீனத்துல நீங்க துறவியர் சங்கத்தின் சார்பாக நீங்க அங்க போக முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. எப்படி ஆதீனத்துல இருந்து எப்படி நம்ம கேட்கறாங்க, சரி பரவாயில்ல நல்ல விஷயம்தான் அப்படின்ட்டு நானும் உடனே சரின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கப்புறம் ஒரு வருட காலம் வரைக்கும் பேசிட்டு தான் இருந்தாங்க. அப்ப 63 சங்கர் அப்படிங்கிறவங்க துறவியர் சங்கத்துல தொடர்பு கொண்டு இருந்தாங்க. அவரும் என்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி சன்னிதானம் உங்களை பத்தி விசாரிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா மிகப்பெரிய ஆதீனம், பழமையான ஆதீனம். சன்னிதானம் சொல்லும்போது சொல்லுவாங்க 2500 ஆண்டு காலம் பழமையான ஆதீனம் அப்படின்னு. அப்போ அந்த ஆதீனத்துல நம்ம தம்புரான் சாமியா போக போறோம் அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. ஆனாலும் ஒரு வருட காலம் சன்னிதானத்திலிருந்து எந்த ஒரு செய்தியும் வரல, என்னை வர சொல்லி எந்த ஒரு உத்தரவும் வரல. அதுக்காக காத்துக்கிட்டே இருந்தோம். அப்போ பல வாரம் என்னை பத்தி விசாரிச்சிருக்காங்க, நம்ம என்ன எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத பத்தி விசாரிச்சிருக்காங்க. அப்போ ஒரு தடவை 2018ல எனக்கு அழைப்பு வந்துச்சு. இன்னும் மறுபடியும் அது நிறைய தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சிவாய நம.